ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 114 days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், leader, வழி நடத்தி முன் செல்பவர், அவரை தான் வந்து லீடர்னு சொல்லுவாங்க. முதல்வர்னு சொல்லலாம், தலைவர்னு சொல்லலாம், தலைவன் சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் மெயின் லீடருன்றது என்னது? வழிகாட்டி முன் நிற்பவர் தான் லீடர்னு சொல்லுவாங்க. அவங்கள சார்ந்து தான் அடுத்தது எல்லோரும் வராங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டில் அந்த leader தலைவன் கரெக்டாக இருந்தால் தான் அந்த நாடு நல்லாயிருக்கும். உண்மையா இல்லைங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் முதல்வர், சிஎம். நம்ம நாட்டில் யார் வந்து சிஎம் எல்லாருக்குமே தெரியும். ஸ்டாலின் அவர்கள், மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து சிஎம், அவர்கள் தான் சிஎம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வழி நடத்துறது முதல்ல வந்து ஒரு பேடான ஒரு விஷயத்துக்கு பேன் பண்ணாமல் இருக்கிறது மிக தவறு. டாஸ்மார்க் அது வந்து ஒரு தவறான பாதையில் இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் அடிக்டாக்கி முடக்கம் போட்டு அந்த ஃபேமிலி வீணாக போகிறதுக்கு முதல் காரணம் என்ன? டாஸ்மார்க். அதை பேன் பண்ணலை. ரெண்டாவது, புகைப்பிடித்தல் உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கும், அதையும் விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. சிகரெட், இதை பேன் பண்ணலை. போதைப் பொருட்கள் அதையும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து தடுக்கணும். எல்லா இடத்துலையும் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க, இருந்தாலும் இன்னும் தீவிரப்படுத்தி எந்த இடத்துலையும் இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு லீடரோட கடமை, அதாவது ஒரு முதல்வரோடைய கடமை. அதை விட்டுட்டு சிஎம் முதல்வராக இருந்துட்டு இந்த பேடான விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பேன் பண்ணாமல் இருக்கிறது, தடை பண்ணாமல் ஏன் இருக்கிறாங்க? தான் மொதல் கொஷின். தயவு செய்து பல குடும்பங்கள் வந்து மக்களுக்காக தான் நீங்கள் இருக்கீங்கன்றதை சொல்கிறாங்க. மக்கள் நலன் கருதி நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த பேடான விஷயத்தை பேன் பண்ணணுமா இல்லையா? தடை பண்ணணுமா இல்லையா? ஆனால் தடை பண்ணலை, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் கேட்கலாம், நான் விற்பனை பண்ணால் என்ன, நீங்கள் ஏன் வாங்கிறீங்க அப்படின்னு. ஒரு விஷயம் இருக்கிறதுனால தானே தவறு நடக்குது. அது தவறுன்னு தெரிஞ்சு ஏன் அதை வந்து தடை பண்ணலை, பேன் பண்ணலை?
தயவுசெய்து இந்த பதிவு யாருக்கு வேணாலும் போட்டோம், எனக்கு கவலை கிடையாது. பட் 2026 யார் வந்தாலும் சரி, சிஎம்மாக வந்தால் என்னுடைய முதல் ரெக்வஸ்ட் கோரிக்கை என்னென்னா, டாஸ்மாக் கடையை பேன் பண்ணுறது. ரெண்டாவது சிகரெட் அதை வந்து பேன் பண்ணணும். மூணாவது போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகும் அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் விற்பனை பண்ணுறாங்களோ அதெல்லாம் பேன் பண்ணணும், தடை செய்யணும், தீவிரமாக தடை செய்யணும். ஒரு நாடு வந்து வளர்ச்சி ஆகணும், வல்லரசு நாடாக மாறணும்னா இந்த மூணு விஷயத்தை கட் பண்ணாலே போதும், பாதி வல்லரசு நாடாக மாறிடும். அதுக்கப்புறம் பொருளாதாரம், அப்புறம் வந்து நேர்மை, நீதி எல்லாம் ஓகே. ஃபஸ்ட் இந்த மூணு ஹேபிட், பேட் ஹேபிட்டை வந்து பேன் பண்ணிட்டாலே பாதி பேர் இந்த உலகத்தில் நல்லவங்களாக இருப்பாங்க. தயவுசெய்து 2026 யார் சிஎம்மாக இருந்தாலும் சரி, அவங்க இந்த மூணு கோரிக்கையை ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு பேன் பண்ணணும், தடை செய்யணும். இதுதான் என்னோடய முதல் கோரிக்கை. தயவுசெய்து இந்த video பார்க்குறவங்க எங்கே போய் share பண்ணிங்கனாலும் பரவாயில்ல, நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் பேசலையே, தவறாக ஒன்றும் பேசலையே. ஒவ்வொரு குடும்பத்தில், பல்லாயிரம் குடும்பத்தில் இந்த போதையால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களுடைய மனைவி பிள்ளைகள் மட்டும் இல்லை, அந்த குடிக்கிறவங்களும் பாதி பேர் காணாமல் போயிடுறாங்க. அவங்கவுங்களுக்கு டேலண்ட் இருக்குது, தகுதி இருக்குது, எல்லாம் இருக்குது. பட் அந்த நினைவேன்றது இல்லை, ஓவராக அடிக்ட் ஆகி இந்த தவறான பாதையில் எதுக்கு இதை வந்து அரசாங்கம் வழி நடத்தணும், இதை ஏன் பேன் பண்ணக்கூடாது? மொதல் கொஷினே தான். ரெண்டாவது இந்த சிகரெட் அதையும் பேன் பண்ணணும். மூணாவது போதைப்பொருள் இதையும் வந்து பேன் பண்ணணும். எங்கேயுமே வந்து இருக்கக்கூடாது. தெரியாமல் கூட யாரும் வந்து இதை யூஸ் பண்ணிடக்கூடாது. கடுமையாக இதை மூணுத்தையும் பேன் பண்ணிட்டாலே இந்தியா வல்லரசு நாடு தான். புரியுதுங்களா? உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ ஒரு லீடருன்றது ஒரு தலைவர், தலைவன்றவங்க ஒரு முதல்வர், ஒரு முதல்வர்ன்றவங்க என்ன பண்ணணும்? மக்களை பாதுகாக்கணும். மக்கள் ஒரு தவறான ஒரு பாதையில் போயிட்டுருக்காங்கன்னா அதுக்கு என்னென்னலாம் தடையாக இருக்கோ அதை வந்து பேன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுதான் முக்கியம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய், சீலடு காய்ஸ்.